நரிப்பயிர்னா முக்கால்வாசி பேத்துக்கு என்னன்னே தெரியாத இருக்கிறீங்க. இன்னைக்கு நாம் நரிப்பயிரத்தில் மாவு பெய்யலாம். அன்னைக்கு சோத்துக்கு பதிலாக நரிப்பயிரத்தை கூட வேவிச்சு தின்னு இருக்கிறோம். நரிப்பயிரத்தில் கறிக்கால தின்னு இருக்கிறோம் அன்னைக்கு. இன்னைக்கு ஒருத்தருக்கும் தெரியல அந்த narippayaru என்னென்னு. நல்லா மானாவாரி காட்டில் தான் விளையும். மானாவாரி காட்டில் அந்த அளவுக்கு நல்லா விளைஞ்சிது அன்னைக்கு. இன்னைக்கு அந்த விளைச்சல் கம்மி. அதனால ஜனங்களுக்கு என்னன்னே தெரியல. இதுதான் narippayaru. பச்சை பச்சை பயிரத்தோட சிறுசாக இருக்கும். அது கலர் வேறு, இது கலர் வேறு. பருப்பு ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சட்டி அடுப்பு மேலே வைக்கிற narippayaru வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கப்பு narippayaru பாதி பாதியாக வறுத்துக்கலாம். நல்லா பயிர் மணக்கிற அளவுக்கு வறுத்துக்கணும், கருவு கூடாது. பயிர் மணக்குது, இப்படி செவந்த மறுபடி எடுத்துக்கலாம். நல்லா பொன்னரமாக வறுத்துக்கணும். கொட்டிக்கலாம். சூடு ஆறாதுக்கு முன்னே அரைச்சிக்கணும். சூடு ஆறாத அரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மொல்லமாக அரைக்கணும். அள்ளிக்கலாம்.
தண்ணி குடிச்சுன்னு போல, சின்ன பிள்ளை தண்ணி குடிச்சுன்னு போல வரமா கூடி தொண்டையில் சக்கரை கரண்டியில் கூடி கேட்டு.
பாவு காய்ச்சது சட்டி அடுப்பா வைக்கிறேன். ஒரு கப்பு மாவுக்கு 3 கப்பு தண்ணி, 2 துண்டு சுக்கு, 4 மிளகு, 3 ஏலக்காய். சுக்கு மணக்குது, எடுத்துக்கலாம். நுணுக்கிட்டு வரலாம், பொடியை பண்ணிக்கலாம்.
பொடி நுணுக்கி பேச்சு அள்ளிக்கலாம். நல்லா நுணுக்கி பேச்சு அள்ளிக்கலாம். ஒரு கப்பு மாவுக்கு 1.5 கப்பு சர்க்கரை. இப்படி நுரை வந்த வாட்டி சுக்கு மிளகு கொட்டிக்கலாம். பாவு கொதிச்சு போச்சு, எடுத்து ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். எப்படி மணக்குதுன்னு பாரு, குமு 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 குமுன்னு மணக்குது. நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். narippayaru உருண்டை ரெடி, வாங்க சாப்பிடலாம். எங்கள் மூத்த மருமக வந்துருக்குது, சாப்பிட்டு காட்டு வாயா. இந்தாங்க சாப்பிட்டு சொல்லுங்க பார்க்கலாம். எப்படியா இருக்குது?
நல்லா இருக்குது, நல்லா ருசியாக இருக்குதுங்க.
நல்லா ருசியாக இருக்குதா? சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். அவ்வளோ அது ருசியாக இருக்குது. அப்படியே தித்துப்பா கம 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 கமன்னு மணக்குது. அவ்வளோ ருசியாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த நரிப்பயிறு மாவை அடிக்கடி நம்ம குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்க. நல்லா சத்து, நல்ல குழந்தையும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.